மாவட்ட நிர்வாகத்திற்கும் இங்கு வந்து உரையை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடு மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் பொன்னண்ணன் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்குமே என்னுடைய இனிய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். சச்சிதானந்தன் அப்படின்னு ஒரு மலையாள கவிஞர் இருக்கிறார். இன்றைக்கு இந்திய அளவில் மிக முக்கியமான கவிஞர்களில் அவர் ஒருவர். அவர் கேரளாவை சேர்ந்தவர். சாகித்ய அகாடமியினுடைய பொறுப்பில் இருந்திருக்கிறார். இந்தியன் லிட்ரேச்சர் சொல்லப்படக்கூடிய இந்திய இலக்கியத்துக்காக வெளியாகிற ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 130 மொழிகள்ல அவருடைய கவிதைகள் வெளியாயிருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு கவிஞர். அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையிலிருந்து என்னுடைய உரையை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எதை பற்றியது அந்த கவிதை அப்படின்னா, கோவில் வாசலில் நாம் கழட்டி இருக்கிற செருப்பினுடைய பார்வையில் எழுதப்பட்ட கவிதை இது. கோயிலுக்கு நுழையும் போது நாம் எல்லாம் செருப்பை வெளியே வச்சுட்டு போவோம். நாம போய் பிரார்த்தனை பண்றோம், வழிபடுகிறோம், வெளியே வந்துடுறோம் இல்லையா? அந்த செருப்பு கடவுளிடம் பிரார்த்திக்கிறதைத்தான் அவர் கவிதையாக எழுதியிருக்கிறார். அந்த செருப்பு கடவுளிடம் கேட்கிறது, கடவுளே, உங்களுக்கு தெரியாததல்ல, ஒவ்வொரு மனிதர்களுடைய கால் அளவு எவ்வளவு என்பதை நீங்கள் தான் முடிவு செய்வீர்கள். அந்த கால்கள் எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் தான் முடிவு செய்வீர்கள். அந்த கால்கள் உள்ள மனிதன் அணிந்து கொள்வதற்கான செருப்பாகி என்றுமே நீங்கள் தான் உருவாக்கினீர்கள். ஆனால் அடுத்தவருக்காக வாழ்வது என்பதையே வாழ்க்கையாக கொண்ட உங்கள் துயரங்களை அதை அணுகிற மனிதன் புரியவே இல்லை. அவன் உள்ளே செல்கிறான், பிரார்த்தனைகள் செய்கிறான். எங்களுக்காக எனக்காக நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன் கடவுளே, நீங்கள் முடிந்தால் அடுத்த பிறவியில் அந்த மனிதனை ஒரு செருப்பாக பிறக்க வையுங்கள். அவன் அடுத்தவருக்கு வாழ்வது என்ன என்றால் கொஞ்சம் தெரிந்து கொள்ளட்டும். இல்லாவிட்டால் அந்த கஷ்டங்களை எல்லாம் அவன் ஒருபோதும் புரியாமல் எங்களை வெளியே விட்டு விட்டு போயிடுவான். எனக்கு அந்த கவிதையை படித்த போது ஆச்சரியமாக இருந்தது என்ன அப்படின்னா, இலக்கியத்தினுடைய பிரதான வேலையை குரலற்றவர்களுக்கு குரலாக இருப்பதுதான். நாம் முன்னிட்டு செல்கிற அந்த செருப்புக்கு பேச குரல் இல்லை, அது இருந்துதான் சொல்லுவேன். பேச தெரிந்தால் என்ன செய்யும்? உன் கூடவே இருந்த நான் சொல்ல என் பிரார்த்தனையின் போது எனக்கென்று ஒரு பிரார்த்தனையே தெரியாதா? ஆனால் உலகில் இருக்கக்கூடிய எல்லா செருப்புகளுக்கும் ஒரு பிரார்த்தனை தான் இருக்கிறது. என்னன்னா, அடுத்தவருக்காக இவ்வளவு ஓடாக செய்கிற நம்மையும் பொருட்படுத்துவதே இல்லை. அது செருப்பின் குரல் அல்ல. யாரெல்லாம் இன்னொருவருக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்களோ, யாரெல்லாம் எப்போதும் கூடவே இருந்து காலில் எதுவுமே படாமல் பார்த்துக் கொள்கிறார்களோ, அவர்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க அப்படி தட்டி விட்டு மாதிரி போயிட்டே இருக்கிறோம்.
அப்படி என்றால் இலக்கியத்திற்கு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கிறதா, இலக்கியம் எழுத்து என்பதற்கு ஏதாவது தேவை இருக்கிறதா என்றால் அது குரலற்றவர்களுக்கு, அவர்களுடைய வேதனையை உலகம் கேட்கட்டும், புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காகத்தான். இந்த கவிதையில் என்ன மிகவும் வசீகரித்த வரி என்ன அப்படின்னா, எந்த மனிதனுடைய கால்களும் ஒன்று போலவே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய காலுக்கென்று ஒரு தனியான அளவு இருக்கிறது, வடிவம் இருக்கிறது, முயற்சி இருக்கிறது. இன்னொன்று, மனித உடலில் முகம் பெறுகிற மதிப்பை கால்கள் தருவதில்லை. ஆனால் உங்கள் கால்கள் முடங்கிவிட்டால் உங்கள் முகப்பொலிவால் ஒரு பயனும் இல்லை. உங்கள் கால்கள் தான் வாழ்க்கை. நாம் கடவுளை பார்க்கும்போது கடவுளுக்கு 6 கைகள் இருக்கிறது, 3 தலைகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பலம் பொருந்திய விசுரூபம் எடுத்த கடவுள்களை எல்லாம் நாம் காணுகிறோம். ஆனால் 3 கால் உள்ள கடவுளை கண்டதே இல்லை. எல்லா கடவுளும் மனிதனை போல 2 கால்களோடு தான் இருக்கிறார்கள். கால் தான் பூமியோடு மனிதனுக்கு இருக்கக்கூடிய பந்தம். கால்கள் தான் புதிய பாதையை அழைத்துச் செல்கிறது. கால்களை விட்டால் அது என்ன செய்யும் என்றால் உங்கள் கால்கள் உங்களை உங்கள் வீட்டுக்குத்தான் அழைத்துச் செல்லும். கால்களுக்கு தெரியும் உங்கள் வீடு எங்கே இருக்கிறது என்று தண்ணி மீறி கொண்டு நடக்கலாம். அப்படி என்றால் கால்கள் உங்களை தாங்குகிற உங்கள் உடலினுடைய ஆதார தூண்கள். அதனால் தான் கால்களை வணங்குகிறோம், கால்களில் இருந்து சேவிக்கிறோம். புத்தருடைய கால்கள் வணங்கத்தக்கதாக இருக்கிறது. இன்று கூட படித்தவர்களுடைய, ஞானிகளுடைய, பெரியவர்களுடைய கால்களை தொடுவது என்பது நம் மரபு. தலையை தொடலாமே, அது இங்கேதான் இருக்கிறது. அதை தொடுவதால் பெற முடியாது. ஆனால் கால்களை தொடுவதன் வழியாக சரணாகதி அடைகிறான் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் இந்த கால்கள் போல பூமியோடு உறுதியோடு இருக்கட்டும் என்கிறார்கள். வயதானவர்களுக்கு தெரியும் கால்களின் முக்கியத்துவம் என்ன என்று, இளைஞர்களுக்கு தெரியாது. அதனால்தான் கால்களினுடைய குரலை எழுதிய அந்த கவிதையை நான் பொருத்தமாக இங்கே சொல்ல விரும்பினேன். காரணம், இந்த கவிதை ஒரு சொல் வழியாக ஒரு வெளிச்சத்தை நமக்கு தருகிறது. சில சொற்களை கேட்கிறோம், கேட்ட உடனே இந்த சொற்கள் வெளிச்சமாக மாறி நம் மனதுக்குள் போய்விடுகிறது. புத்தர் தன்னுடைய இறுதியான நிறைய உரையை வைத்திருக்கிறார். அவர் சாரநாத்தில் தான் தன்னுடைய முதல் உரையை நிறுத்தினார். அவர் இறக்கிற அந்த கடைசி நாளில் உலகை பார்த்து, தன்னோடு இருக்கக்கூடிய சீடர்களை பார்த்து புத்தர் ஒரே ஒரு உரைதான் சொன்னார், ஒரே ஒரு மொழிதான் சொன்னார். உலகத்தில் நீங்கள் ஒளியாக இருங்கள் என்று சொன்னார். அதுதான் புத்தருடைய கடைசி வார்த்தை. ஒரு மனிதன் இந்த உலகத்திற்கு கடைசியாக என்ன சொல்கிறான்? முதல்ல சொல்லும் போது அம்மா என்று சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த குழந்தை அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிடாதா என்று குடும்பமே எண்ணுகிறது. கடைசியாக என்ன சொல்கிறார்? அந்த கடைசி சொற்கள் பலரும் காது கொடுத்து கூட கேட்டிருப்பார்களா என்று தெரியாது. ஒரு சிலருக்கு அந்த கடைசி சொல் தந்தையுடைய, தாயினுடைய, மனைவியுடைய கடைசி சொல் மனதிலேயே இருக்கும்.
புத்தரை போன்ற ஒரு மாபெரும் ஞானி இந்த உலகிற்கு கடைசியாக ஒரு சொல்லை தருகிறார், உலகிற்கு ஒளியாக இருங்கள் என்கிறார். அது எப்படி ஒரு மனிதன் உலகிற்கு ஒளியாக இருக்க முடியும்? சூரியனை பார்த்தால் தெரியும், அது பூமிக்கு ஒளியை தருகிறது. ஒளி நீக்க வர எல்லாவற்றிலும் பரவி இருக்குன்னு நமக்கு தெரியும். மனிதன் எப்படி ஒளியாக மாற முடியும் என்றால் தன் செயல்களால் மாற முடியும், தன் நற்சிந்தனையால் மாற முடியும், நற்செயல்களால் மாற முடியும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் அன்பின் வெளிச்சத்தால் நீங்கள் உலகத்திற்கு தொடர்ந்து ஒளியாக இருந்து கொண்டே இருக்கலாம். அதனால் தான் பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கும், அவர் வந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும், அவர் எங்களோடு இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம், அவர் எங்களவர் என்பதற்கு பெரிய மகிழ்ச்சி என்றால் அவர் அன்பின் வெளிச்சத்தை படர விடுகிறார் என்பதுதான். சொல் ஒளிமிக்கது, சொல்லிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் என்பது கூறுவதே இல்லை என்பதைத்தான் நான் உங்களிடம் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழ் இலக்கியத்தை இப்படி மகத்தான படைப்பாளிகள் நமக்கு கொடுத்த கொடை என்ன அப்படின்னா, சொற்களின் வழியாக இந்த வாழ்க்கையை அவனுடைய துயரங்களை இன்று கண்டு அனுபவித்து கடந்து சென்ற எல்லா நிலைகளையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய பெரும் சிறப்பில் வந்து மணிமேகலையில் அமுத சுரபி ஏந்திய இடம் அது. பசிப்பிணியை போற்றுகிற நகரம் இது. இன்னும் அந்த காலத்தில் நாம் இப்பெல்லாம் ஆக்ஸ்போர்டு போய் படிக்கிறோம், அமெரிக்காவுக்கு போய் படிக்கிறோங்கிறாங்களே, அந்த மொத்த இந்தியாவுமே காஞ்சிக்கு வந்து படியுங்கள் என்று காஞ்சி தான் படிப்பதற்கு மிகப்பெரிய கல்வி நிலையம். இங்கெல்லாம் என்பதிலே நாலந்தாவில் இருந்த மிகப்பெரிய பேராசிரியர்கள் காஞ்சியை சேர்ந்தவர்கள். இங்கிருக்கிற தத்துவ பேராசிரியர் தான் நாலந்தாவில் போய் பாடம் நடத்தினார் என்றால் கல்விக்கு இது படுகையாக இருந்தது, கல்வியுடைய சுதந்திரமாக இருந்த ஒரு ஊர். அப்படி வரலாற்று சிறப்புமிக்க இலக்கிய சிறப்புமிக்க இந்த நகரம். இந்த பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருக்கு, உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அந்த ஊரினுடைய பெயர் தாமல். நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, அந்த தாமலை சேர்ந்த ஒரு கவிஞர் இருக்கிறார், தாமல் பல்கண்ணனார் என்று சொல்லப்படக்கூடிய கவிஞர். அவருடைய ஒரே ஒரு கவிதை, ஒரு கவிதை தான் இடம்பெற்றிருக்கிறீங்களோ இது தெரியாது. புறநானூற்றினுடைய 443வது பாடலாக அந்த தாமல் பல்கண்ணனாரினுடைய ஒரு பாட்டு. உங்கள் ஊரை சேர்ந்தவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம் இல்லை. அவர் என்ன சொல்கிறார் என்றால், அவர் சோழ மன்னனுடைய நண்பர். அந்த சோழ மன்னனுடைய தம்பி மிக நெருக்கமானவர். அவர்கள் மன்னராக இருந்தாலும் அந்த பிள்ளை ஏழனுக்கு நெருக்கமான மன்னர் அவராக மன்னராக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், புலவர்களை அறிஞர்களை வரவேற்று உரையாடி உணவு கொடுத்து அவர்களுக்கு தேவையான உபசரணை செய்து அறிவை பெறுவதில் மன்னர்கள் ஆசை காட்டினார்கள்.
ஒரு புலவர் மன்னரை பார்க்க சென்றால் உடனே அவரை பார்க்க அனுப்பி விட மாட்டாங்க. இருங்கள், எங்களோடு உரையாடுங்கள், உணவு அருந்துங்கள் என்று அவர் மனம் மகிழ தேவையானதை எல்லாம் செய்வார்கள். அப்படி இந்த பல்கண்ணனாரையும் என்ன செய்திருக்கிறார் என்றால், மன்னனுடைய தம்பி அவர் அழைக்கிறார், வாங்க இங்க இருங்க உங்க வீட்டுல அப்படின்னு. தம்பியோடு அமர்கிறார், உரையாடுகிறார், ஒன்றாக பேசுகிறார். ரெண்டு பேரும் பேசுவதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு, பேசுறாங்க. எவ்வளவு நேரம் தான் தீவிரமாக ஒருவருக்கு ஒருவர் இலக்கிய உரையாடல், தத்துவ விசாரம் செய்ய முடியும் என்பதால் திடீரென்று அந்த சோழ மன்னனுடைய சகோதரன் சொல்கிறான், நாம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஏதாவது விளையாடுவோமா என்று. என்ன விளையாடலாம் என்றால், பகடையை உருட்டி நாமெல்லாம் விளையாடுவோம் இல்லையா, அந்த பகடை ஆட்டம் ஆடலாம் என்கிறார். இவருக்கு புலவருக்கு பகடை ஆட்டத்தில் பயிற்சி இல்லை. இல்ல வேண்டாம் அப்படிங்கிறார். வாங்க ஓய்வுக்காகத்தானே விளையாடுவோம், ரெண்டு பேரும் ஓய்வுக்காக விளையாடுகிறார்கள். சொக்கட்டான் ஆடுகிறார்கள். காய்களை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. இவர் உருட்டுகிறார், அவர் உருட்டுகிறார். விளையாட தெரியாதவர் சொக்கட்டான் உருட்டினால் நீங்கள் விரும்புகிற காய் விழுகாது, விடுகிற காயில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த புலவருக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, அவரே ஜெயிச்சுட்டே இருக்காரு, நான் தோத்துட்டு இருக்கிறேன். ஒரு சூதி என்பது எங்கே தொடங்கும் என்றால், சூதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மதியை இழக்க தொடங்குவது. உங்களை அறியாமல் உங்கள் மனதிற்குள் வெற்றி அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கும். இவருக்கும் அப்படித்தான் பிறக்கிறது. என்னன்னா, எப்படியாவது நான் இந்த பகடையை உருட்டி ஒரு சரியான காயை விழ வைத்து இந்த பகடை ஆட்டத்தில் வெல்ல வேண்டும். அவர் மன்னருடைய தம்பியாக இருக்கலாம், ஆனால் உருட்டுகிற பகடை என் கையில் இல்லையா வருகிறது என்று உருட்டுகிறார். ஆனால் தேர்ந்த விளையாட்டுக்காரருக்கு எதிரே விளையாடுகிற ஒரு இளம் விளையாட்டுக்காரராக இருந்தால் அவரை எளிதாக வெல்ல முடியும். இன்னும் சொல்ல போனால், ஒருவர் வெற்றி மீது வெற்றி பெற பெற தோற்றுக் கொண்டிருப்பவருடைய மனதுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக கோபமும் இயலாமையும் வெல்வதற்காக எதையும் செய்யலாம் என்ற ஒரு கோபமும் வரும். இந்த புலவருக்கு அப்படி வருது. இவர் என்ன நினைக்கிறார் என்றால், அவர் விளையாடுகிற நேரத்தில் தன்னை மறந்து ஆடுகிறார். ஒரு காயை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டால் நாம ஜெயித்ததாக வேண்டும். அப்ப ஒரு காயை நாம எடுத்து மறைக்கணும்னு சொல்லி அவர் அறியாமல் ஒரு காயை எடுத்து மறைத்து வச்சுக்கிறார். மன்னருடைய சகோதரர் பார்த்துடுறார். பார்த்துட்டு, ஒரு இவ்வளவு பெரிய புலவர், படித்தவர், மேன்மையானவர், ஆனால் ஒரு சிறிய விளையாட்டு என்று வந்தால் கள்ளம் வந்திருக்கிறது. அந்த கள்ளத்தோடு காயை எடுத்து ஒளித்து வைத்துக் கொள்கிறாரே, தவறு இல்லையா? ஆனால் தன்னோடு சமமாக விளையாடுகிறவன் தன்னை ஏமாற்றுகிறான் என்று ஒருவன் உணர்ந்தால் அவனுக்கும் மதிப்பேன், அவனும் குணவசப்படுவான், அவனும் செய்ய தெரியாததான் நடந்து கொள்வான். உடனடியாக அவர் என்ன செய்கிறார் என்றால், தன் கையில் இருக்கக்கூடிய ஒரு பகடையாடுகிற காயை எடுத்து அவர் நெற்றியில் அடிக்கிறார். அவருக்கு நெற்றியிலிருந்து ரத்தம் கொட்டு. ரத்தம் கொட்டிய உடனே அவர் என்னை ஒரு விளையாட்டில் ஒரு காயை எழுதிக்காக எதிரே இருக்கக்கூடிய ஒரு அடிச்சுட்டாரேங்கிற கோபத்தில் அவர் எழுந்து நின்று கேட்டுகிறார், நீ எல்லாம் சோழ குலத்தில் பிறந்தவனா அப்படின்னு கேட்கிறார்.
கேட்டால் உடனே அவருக்கு என்ன வரும்? யாராவது ஒருவர் மன்னரை பார்த்து, மன்னருடைய சகோதரரை பார்த்து அவருடைய பிறப்பை சந்தேகம் என்று கேட்டால் என்ன செய்வார்கள்? சிரச்சேதம் செய்து விடுவார்கள், நாடு கடத்தி விடுவார்கள். ஆனால் இவரோ தலை கவிழ்ந்து நின்று இருக்கிறார். ஒரு நிமிடமாகிறது, 2 நிமிடமாகிறது. பல்கண்ணனாருடைய மனதில் தோன்றுகிறது, தவறு நான் செய்தேன், தாயை ஒழித்து விட்டு விளையாடியது நான், நான் செய்த தவறை அவர் கண்டுபிடித்து தண்டனையாகத்தான் அடித்தார். ஆனால் நான் எவ்வளவு மோசமான ஒரு சொல்லை சொல்லியிருக்கேன், இப்ப என்ன செய்வதுன்னு தெரியாத போது அவரை பார்க்கிறார். அவர் நான்கு தலை குனிந்தபடி மன்னிப்பு கேட்கிறார். உங்கள் மீது அப்படி ஒரு செக்கத்தான் ஆடுகிற கல்லை அடித்தது தவறுதான். இந்த புலவர் உடனே பாடுகிறார். என்ன அப்படின்னா, ஒரு பெருங்குடியில் பிறந்தவனால் மட்டும்தான் இப்படியெல்லாம் மன்னித்து எதிரியினுடைய தவறையும் பெருந்தன்மையாக விட்டு தர முடியும், நீதானப்பா உண்மையான சோழகுடி என்கிறார். இந்த பாடல் ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் எழுதப்பட்டு எவ்வளவு கிட்டத்தட்ட நீங்க நம்ம கணக்கை வச்சுக்கிட்டா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாடல். உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்க்காரர் தான் எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்? விளையாடுகிற நேரத்தில் சூதில் இறங்கினால் அது விளையாட்டுக்காக பணமே இல்லாமல் பொருளே இல்லாமல் விளையாடினால் கூட உங்கள் மனதை வெளிப்படுத்தியிருக்கும். உங்களை அறியாமல் கோபம் பிறக்கும், உங்களை அறியாமல் தவறு செய்வீர்கள், உங்களை அறியாமல் தவறு என்ன செய்யும் என்றால் உங்கள் வாழ்க்கையை நிர்மூலமாக்குகிற செயலில் ஈடுபடும். அது கதையை சொல்லுகிற அவருடைய அந்த பாட்டு ஒரு 15 வரிகள் இருக்கும், அவ்வளவுதான் அந்த பாடல். அந்த பாட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, சோழ வம்சத்தினுடைய சிறப்புகளை சிபி சக்கரவர்த்தி எப்படி வந்து தானம் செய்தார் அந்த புறாவிற்காகங்கிற கதையெல்லாம் சொல்லி, அப்பேற்பட்ட வம்சத்தில் வந்தது ஒண்ணுமே இப்படி ஒரு சின்ன விளையாட்டுக்காக நான் வந்து சொன்னது தவறுன்னு சொல்றார். இவ்வளவுதான் பாடல். ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு பாடல் இன்றைக்கும் ஏன் வாழ்ந்துட்டே இருக்கு? அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. அந்த பல்கண்ணனார் என்பவர் எப்படி இருப்பார், எந்த வகையில் இந்த பாட்டை எழுதுகிறார், அதை அவர் பக்கத்தில் இருந்து கேட்ட சோழ மன்னனுடைய குடும்பம் என்ன ஆனதுன்னு தெரியாது. அவ்வளவு பெரிய அரண்மனை கட்டி வாழ்ந்த மாபெரும் கட்டடங்களை மாபெரும் போர்க்களங்களை சந்தித்த அந்த சோழர்களுக்கு ஒரு அரியணை கிடையாது, ஒரு அரண்மனை கிடையாது, எங்கேயும் அவர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களே இல்லை. ஆனால் அவர்கள் கட்டிய கோவில் இருக்கிறது, அவர்கள் உருவாக்கிய சிற்பங்கள் இருக்கிறது, அவர்கள் காலத்திய கலை இருக்கிறது என்றால் கலைதான் வெல்லும், இலக்கியம்தான் வெல்லும் என்பதற்கு இதைவிட என்ன சாட்சி வேண்டியிருக்கு? இந்த பல்கண்ணனார் சோழ மன்னர்கள் இருக்கிற வரை இவரும் இருப்பார். அதுதான் இலக்கியத்தின் சிறப்பு. ஒரு பாடல் தான் ஒரு பேர்ல இருக்கு. நிறைய எழுதிடல, நிறைய புத்தகங்கள் எழுதி கொண்டு வரல. ஆனால் இந்த ஒரு பாடலின் வழியாகவே அவர் நம் மனசாட்சியை பெற்று விடுகிறார். என்னன்னா, பெருந்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்கள் தவறை நீங்கள் உணர்வது, உணர்ந்தபோது யாருக்கு அந்த தவறு செய்தவோ அவரிடம் உடனடியாக மன்னிப்பு கோருவது. இன்னொன்று, அவரையே நாணச் செய்து அவர் வாயிலாகவே உங்களுக்கான புகழை பெறுவது. எவர் உங்களை செய்மைக்கு குற்றவாளி என்று சொன்னாரோ அவரேதான் புகழ்ந்து பாடுகிறார் இப்போது. அப்படி பாடுகிற போது எனக்கு தோன்றியது, தமிழ் எவ்வளவு ஒரு மிருதுவான, எவ்வளவு மென்மையான, இன்னும் சொல்லப்போனால் மென்மையான கவிதைகளுக்கு மொழி என்றால் ஒரு சாதாரண சொக்கட்டான் விளையாடுகிற நிகழ்ச்சியை கொண்டு ஒரு நாடகத்தையே நிகழ்த்தி காட்டி 10-15 வரிகளுக்குள் ஒரு மொழியால் சொல்ல முடிகிறது என்றால் இந்த மொழி 2000 ஆண்டுகள் அல்ல, இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழும் என்பதுதான் அடையாளம். அதுதான் நண்பர்களே சொல்லி இருக்கும். இந்த கவிதையை நான் என்னுடைய கல்லூரி பருவத்தில் படித்தேன். இப்ப நேற்று ஏதோ ஒரு இந்த காஞ்சிபுரம் தொடர்பாக வாசிப்பை மேற்கொண்டிருக்கும் போது திடீர்னு மனதில் அந்த கவிதையும் அந்த கவிஞரும் அந்த சாமல்ங்கிற ஊரினுடைய பேரும் அந்த ஊருக்கான விசேஷமும் எல்லாம் ஞாபகத்தில் வருது. அப்படின்னா நம்முடைய இலக்கியம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அச்சிடப்பட்ட புத்தகத்தில் அல்ல, நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு இலக்கியத்தினுடைய கொஞ்சம் பிரதிகளை, கவிதைகளை, கதைகளை நம் மனதிலேயே ஒரு நூலகம் வைத்து மனதுக்குள்ளாலேயே அப்பப்போ பரப்பி பார்த்துக்கிட்டு செல்லுகிற இடத்துல எல்லாம் மனதிலிருந்தே கவிதைகளை, மனதிலிருந்தே கவிதைகளை சொல்லிட்டே இருக்கிறோம். நல்ல இலக்கியத்துக்குத்தான் அங்கே இடம் இருக்கிறது. நீங்கள் படித்த எல்லாமே உங்கள் மனதில் இருக்காது. நீங்கள் படித்ததில் சிறந்தது, நீங்கள் படித்ததில் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளது. இன்னும் சொல்ல போனால் எது உங்கள் வாழ்வை மேம்படுத்துவதோ அதை தான் வச்சுட்டே இருப்பீங்க. வெளியே இருக்கக்கூடிய நூலகத்தில் எல்லா நூல்களும் இருக்கிறது, நீங்கள் தேர்வு பண்ணி படிக்கலாம். ஆனால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நூலகம் நீங்கள் உருவாக்கி கொண்ட உங்கள் விருப்பமான உங்களுக்கு மட்டுமே ஒரு நூலகம். அப்படின்னா அங்கே எந்த புத்தகம் இடம்பெறுகிறது என்றால், எந்த புத்தகம் மானிட வாழ்க்கையில் உண்மையாக பேசுகிறது, எந்த புத்தகம் இந்த மனிதர்களுடைய ஆசைகளுக்கு, மனிதனுடைய நிராசைகளுக்கு என்ன காரணம் என்று உண்மையாக ஆராய்ந்து செல்கிறதோ அந்த புத்தகம் தான் நம்முடைய விருப்பத்திற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி தமிழில் எழுதப்பட்ட எழுத்தாளர்கள் ஏராளம் ஏராளம் இருக்காங்க. இவர்களுடைய இலக்கியத்திற்கு இப்ப ஒரு 2000 வருடத்துல உரைநடைன்னு எடுத்துக்கிட்டா கூட இப்ப நம்ம 100 வருடத்துல வந்தால் இத்தனை சிறந்த எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. கவிதை கேட்கவே வேண்டாம். இவர்களில் நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம் என்றால் குறைவாகத்தான் படித்திருக்கிறோம். குறைவானதுதான் நமக்கு அதிகமாகிறது. உண்மையில் தமிழ் இலக்கியம் என்ற ஒரு பெரும் செல்வம் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நாம் அதில் கொஞ்சம் தான் எடுத்து செலவு செய்திருக்கிறோம். நல்ல இலக்கியங்களை அறிமுகம் செய்யும் போது அந்த இலக்கியங்களை நாம் வாசிப்பதோடு அதை நம் வாழ்வினுடைய பகுதியாக, வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறையாக மாற்றிட்டே இருக்கணும்.
நான் பல்வேறு மொழிகளுடைய கதைகளை படிக்கக்கூடியவன், ரஷ்ய இலக்கியங்களிலிருந்து உருவானவன். நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் அதைத்தான் படித்தேன். அவரும் தான் படித்தார். அவர் ஜமீலா என்ற ஒரு படப்பையை விட்டதாக இருந்தார். அந்த மாதிரி இலக்கியம், ரஷ்ய இலக்கியம், பிரெஞ்சு இலக்கியம், அமெரிக்க இலக்கியம் என்ற பல்வேறு இலக்கியங்களை படிக்கும் போது வாழ்க்கை எல்லா இடத்திலும் எது போலதான் இருக்கிறது என்று தெரிகிறது. மலையாளத்தில் தமிழைப் போலவே மிக நல்ல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், கதைகள் எழுதியிருக்கிறார்கள். அங்கே என்.டி. முகமது என்ற ஒரு எழுத்தாளர், ஒரு மூத்த எழுத்தாளர், நம் ஊரில் சொல்வதாக இருந்தால் ஒரு அசோகமித்திரனை போல, ஒரு ஜெயகாந்தனை போல, ஒரு சுந்தரராமசாமியை போல புகழ்பெற்ற எழுத்தாளர் அவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை தமிழிலே வெளியாகியிருக்கிறது. தற்கால தமிழ், தற்கால மலையாள சிறுகதைகள் அந்த புத்தகத்தோட பேர். நீங்க அந்த புத்தகத்தில் 15 கதைகள் இருக்கும். அந்த 15 கதைகளுமே முத்தான கதைகள். அந்த கதைகளை நீங்கள் படித்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த நிறைய விஷயங்களை அவர்கள் இன்னொரு மொழியில் எப்படி எழுதியிருக்காங்கன்னு தெரியும். அதில் இந்த எம்.டி. முகமதுடைய கதை எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை. அந்த கதையினுடைய முக்கியமானது என்ன அப்படின்னா, பாலைவனத்தில் வாழக்கூடிய மக்களை பற்றியது. பாலைவனத்தில் வசிப்பவர்களுக்கு அந்த தெரியும் அந்த வாழ்க்கை எவ்வளவு இடரானது. அங்கே நீங்கள் நினைப்பது போலெல்லாம் எந்த வசந்தமும் கிடையாது. அங்கே ஒவ்வொரு நாளை கடந்து செல்வதும் அவ்வளவு துயரமான ஒன்று. இந்த பாலைவனத்தில் ஒரு கொள்ளைக்காரன் இருக்கிறான். அவனுடைய பெயர் யூசுப் அப்படின்னு. அந்த யூசுப் எப்படிப்பட்டவன் என்றால் மனசாட்சியே இல்லாதவன், ஈவு இரக்கமே இல்லாதவன், தன்னுடைய வாள் முனையால் எவரையும் கொல்லக்கூடியவன். பாலைவனத்தை கடந்து செல்லக்கூடிய வணிகர்களை தாக்கி அவர்களுடைய பொருட்களை கவர்ந்து அந்த பொருளை கொண்டு சுகமாக வாழுகிறவன் தான் யூசுப். அவனுக்கு ஒரு மனிதனை கொல்லும் போது அந்த மனிதனுடைய கண்களில் கடைசியாக அவன் இறங்குகிறதை பார்த்தால் சந்தோஷமா இருக்கும், சாகட்டும். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் தைரியமற்றவர்கள், நீங்கள் எல்லாம் பலவீனமானவர்கள், உங்களை கொல்லுவது எனக்கு பொழுதுபோக்கு அப்படிங்கிறான். அவன் ஒவ்வொரு இடத்திலும் அந்த கிராமத்துக்கு போனான்னா அந்த கிராமத்தை சூறையாடுவான். சூறையாடுகிற இடத்தில் அப்போதுதான் திருமணமான ஒரு பெண் வந்து அந்த கணவனை விட்டுவிட சொன்னால் அவள் முன்னாடியே கணவனை கொல்லுவான். இப்படி ஈவு இரக்கமே இல்லாமல் குரூரத்தினுடைய தீவினையினுடைய மிக மோசமாக இருக்கக்கூடிய இயேசு ஒரு நாள் பாலைவனத்துல ஒரு பயணியை பார்க்கிறான். அந்த பயணி ஒரு ஒட்டகத்தில் வர்றான். அந்த பயணியினுடைய பணப்பை மற்றும் பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது இவன் இங்க நிறைய பணம் வச்சிருக்கான்னு தெரியுது. அவனை மடக்கி இந்த இயேசு வந்து வாளை நீட்டி சொல்றான், உன்னோட பணப்பையை கீழே வையது. அந்த ஒட்டகத்தில் இருந்த மனிதன் கீழே குதிச்சு, நீதான் அந்த இயேசு அப்படின்னு கேட்கிறான். என்னை பார்த்தா அவனுக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிறேங்க.
இந்த பாலைவனத்தை கடந்து போகிற ஒவ்வொரு பயணியுடைய கண்களிலும் என்னை பார்த்துவிடக்கூடாது என்ற பயம் இருக்கும். உயிர் ஆசை உள்ள எல்லா மனிதனும் என் கண் முன்னால் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பான். எனக்கு ரெண்டுமே கிடையாது, நண்பனை சொல், எனக்கு என்ன வேணும்னு கேட்கிறான். முதன் முதலாக இயேசு ஒருத்தன் தன்னை பார்த்து பயப்படாத இருக்க விட என்ன வேணும்னு கேட்கிறான்னு கத்தியை அவரோட கழுத்துல வச்சு சொல்றான், உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் பணப்பையை கீழே வை. பணப்பையை கீழே வைத்துவிட்டு அந்த மனிதன் வேண்டுமானால் இந்த ஒட்டகத்தையும் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றான். சொல்வதோடு அவன் கேட்கிறான், என்னுடைய ஆடைகளில் ஏதாவது எனக்கு வேண்டும் முதல் ஆடைகளை காட்டி தரேன். இயேசுக்கு தெரியவே இல்லை. பணம் கேட்டால் பாதி பேர் கொடுக்க மாட்டாங்க. பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக உயிரை விட்டவர்களைத்தான் தெரியும். ஆனால் இங்கே ஒரு மனிதன் பணத்தை கொடுத்துட்டு, பணம் கொடுத்ததோடு தன்னுடைய ஒட்டகத்தை தருகிறேன், உடையை கல்வி தரேன்னு சொல்லி பைத்தியக்காரனாங்கிறான். இல்லை, குராசானை சேர்ந்த ஒரு வணிகன் அங்க போயிட்டு இருக்கிறார். வணிகன் நீ ஏதோ கேட்கிறான்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, தேவை இருக்க போய் தானே இப்படி எல்லாம் செய்யற, உன் தேவை என்னவோ, எதற்கு உனக்கு இவ்வளவு பொருள் வேண்டுமோ, எந்த பேராசை உன்னை வழி நடத்துகிறதோ எனக்கு தெரியாது, ஆனால் நீ கேட்பது சரி என்று உனக்கு எல்லாத்தையும் தர்றேன்னு கொடுக்குறான். அவன் இப்படி ஒருவன் கொடுத்து வாங்கி பழக்கப்பட்டதே இல்லை, பறித்து வாங்கிதான் பழக்கப்பட்டவன், கொன்றுதான் பொருளை அபகரிப்பான். இப்ப கேட்ட உடனே அவன் நீயே கொடுத்துட்டேன்னா அப்ப என் மேல பயமே இல்லையான்னு கேட்கிறான். பயமே இல்லை. இன்னொன்று, உனக்கு எது வேண்டுமானாலும் எடுத்து கைப்பற்று ஒட்டகத்தை தான் கொண்டு வந்திருந்த தண்ணீர் போத்தல்கள் உட்பட எல்லாவற்றையும் அங்கே வச்சுட்டு அந்த ஆள் பாலைவனத்தை வந்து போறான். ஒரு யூசுஃபுக்கு தன்னை கடந்து போகிற மனிதனை எப்படி கையாளுவதுன்னு தெரியல. உங்கள் மனதில் அச்சம் இருக்கிறது இல்லையா, அதுதான் அதிகாரத்திற்கான முதல் துணை. அதிகாரம் என்ன செய்யும் என்றால் உங்களை அச்சப்படுத்தினால் போதும், நீங்களே தானே சரியாக இல்லை. ஆனால் இவன் என்ன நினைக்கிறான், அச்சமே படமாட்டேங்கிறான். இன்னொன்று, உயிர் ஆபத்து என்று வந்தால் எல்லா பொருளையும் இழக்க நீங்கள் தயாராக இருக்கும். ஆனால் அவன் உயிராபத்தின் போது எல்லாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கிறான். பெறுபவனுக்கு தான் இப்போது கொள்ளைக்காரன் இல்லை, யாசகன். யாரோ ஒருவன் தனக்கு யாசகம் கொடுத்துட்டு போகிறானேங்கிற பயம் வருது. ஆனா அது அவன் நினைக்கிறான், பரிசாலை யாசகம் இருந்தாலும் பணம் வந்துருச்சு, ஒட்டம் வந்துருச்சு, அவன் கொண்டு போன வணிக பொதிகள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது, இதை விட வேற என்ன வேணும், அனுபவிப்போமே அப்படின்ட்டு என்ன சொல்கிறான் என்றால் அதையெல்லாம் நகரத்துக்கு கொண்டு போறான், விற்கிறான், அனுபவிக்கிறான், குடிக்கிறான், மகிழ்ச்சியா இருக்கிறான். 2 நாட்கள் ஆகிறது. 2 நாளுக்கு அப்புறம் இதே பாலைவனத்தில் மதிய நேரத்தில் இவன் உறங்கி கொண்டிருந்தால் இவன் மனதில் அந்த ஆள் சிரிக்கிற சத்தம் இருக்குது. எனக்கு புரியவில்லை, நான் அந்த ஆளை விட்டுதான் இருந்தால் என் மனசுக்குள்ள அது எப்படியா இருந்தான் அப்படின்னா அவனுக்கு தோன்றுகிறது, நான் இதுவரை சந்தித்த மனிதர்களுடைய என் மீது பயமே இல்லாமல் என்னை ஒரு சிறுவனை போல நடத்தியவன் அவன் ஒருத்தன் தான். அதனால அவன் என்னை பார்த்து பரிகாசம் பண்ணா, நீ யூசுப்னா என்னடா, என்னை பார்த்து பயப்படாம வாங்குறான். இந்த யூசுஃபிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனிதன் இப்படியெல்லாம் இருக்க முடியும்னா உண்மையில் நாம் மனிதர்களை பற்றி தவறாக நினைக்கிறோம். என்ன தவறாக நினைத்து விட்டோம் என்றால், பலவீனமானவர்கள் என்று நினைப்பது தவறு. பலமானவர்கள் உண்மையில் தன்னுடைய பலத்தை காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் செய்கைதான் அவர்கள் பலம். அவர்களுடைய செய்கை வழியாகவே அவர்கள் பலத்தை நிரூபிப்பார்கள். இந்த மனிதன் துணிச்சலாக நடந்து போகும்போது அவன் மனதுக்கு அவ்வளவு தைரியமாக இருக்கிறான். அவனிடம் ஆயுதம் இல்லை. ஆனால் அவன் தைரியமாக செல்வதற்கு காரணம் மன வலிமைன்னு அவனுக்கு தெரிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக யூசுப் தன் வாளை உயர்த்தி பாலைவனத்தில் கொள்ளையடிக்க யார் முன்னே ஈட்டும் போதும் அந்த மனிதன் மனசுக்குள்ளாம நிற்கிறான், நீ என்னடா பெரிய திருடன், முடிந்தால் நீ அவரிடம் கேள், நம்பிவிடு, யாசகம் பண்ணின்னு குரல் கேட்கிறது. யூசுஃபால் பழைய சிறுவனாக இருக்க முடியல, பழைய வாழ்க்கையை வாழ முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு தோன்றுகிறது, நான் தவறான வாழ்க்கையை நீண்ட தூரம் வந்துட்டேன், என்னை ஒருவன் பாடம் புகட்டுவதற்காகவே வந்திருக்கிறான், அதனால இந்த பாடம் புகட்டுற மனிதன் சொன்னது போல நாம் மாற வேண்டியதுதான். முதல் முதலாக அவன் நகரத்திற்கு போகிறான். அங்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு செல்கிறான். பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய மத போதகரை பார்த்து கேட்கிறான், நான் என்னுடைய தவறை அறிந்து கொண்டேன், எனக்கு நீட்சியே இல்லையா அப்படின்னு. ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்னா, திருட்டு போக கடைசியா மசூதிக்குள்ளேயும் அனுப்பானா, துரத்தி அனுப்புறான்னு துரத்தி அனுப்புறார்.